yono S B I ஆப்பை ஃபஸ்ட் டைம் எப்படி Register பண்ணுறது அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். yono S B I app அப்படின்றது எஸ்பிஐயோட அஃபிஷியல் மொபைல் பேங்கிங் ஆப். இந்த ஆப் மூலமாக நீங்கள் எஸ்பிஐ பேங்கோட மொபைல் பேங்கிங் சர்வீஸை யூஸ் பண்ணலாம். இந்த யோனோ ஆப்பை Register பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன யூஸ் அப்படின்னா, இந்த ஆப்பை Register பண்ணதுக்கப்புறம் உங்களோட எஸ்பிஐ பேங்க் அக்கௌண்ட்டோட பேலன்ஸ் செக் பண்ணலாம், மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம், ஸ்டேட்மெண்ட் டவுன்லோட் பண்ணலாம், ஆர்டி மற்றும் எஃப்டி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம், ஏடிஎம் கார்டோட பின் நம்பரை சேஞ்ச் பண்ணலாம், ஏடிஎம் கார்டு இல்லாமல் பணத்தை வித்ட்ரா பண்ணலாம். இந்த மாதிரி இன்னும் பல்வேறு ஆன்லைன் சர்வீஸை yono S B I app மூலமாக பெற முடியும். யோனோ ஆப்பை Register பண்ணுறதுக்கு உங்களுக்கு இன்டர்நெட் பேங்கிங்கோட யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்ட் தேவைப்படும். சப்போஸ் நீங்கள் இன்டர்நெட் பேங்கிங்கை இன்னும் ஆக்டிவேட் பண்ணலை அப்படின்னா அதுக்கான வீடியோ லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணி இன்டர்நெட் பேங்கிங்கை ஆன்லைன் மூலமாக எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு பாருங்கள். இப்போது yono S B I ஆப்பை எப்படி Register பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்களோட மொபைலில் yono S B I ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு பாப்அப் விண்டோ ஓப்பன் ஆகும். இதில் அலோ அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் yono S B I app open ஆகும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இந்த இடத்துல இருக்கிற Register now அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு பாப்அப் விண்டோ ஓப்பன் ஆகும். இதில் அலோ அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் சிம் கார்டை செலக்ட் பண்ணுறதுக்கான பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் உங்களோட எஸ்பிஐ பேங்க் அக்கௌண்ட்டில் எந்த மொபைல் நம்பரை பதிவு பண்ணியிருக்கீங்களோ அந்த சிம் கார்டை சூஸ் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக எஸ்எம்எஸ் வெரிஃபிகேஷன் நடக்கும். அதனால் உங்களோட மொபைல் நம்பரில் பேலன்ஸ் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. என்னோட மொபைலில் வந்து ரெண்டு சிம் கார்டு இருக்குது. அதனால் ரெண்டு சிம் கார்டு ஷோ ஆகுது. சப்போஸ் உங்களோட மொபைலில் ஒரு சிம் கார்டு தான் இருக்குது அப்படின்னா ஒரு சிம் மட்டும்தான் ஷோ ஆகும். இப்போ சிம் கார்டை சூஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் பாப்அப் விண்டோ ஓப்பன் ஆகும். அலோ அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக எஸ்எம்எஸ் வெரிஃபிகேஷன் நடக்கும். வெரிஃபிகேஷன் பண்ணதுக்கப்புறம் சில செகண்ட்ஸில் அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் ப்ரொசீடை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் லாகின் பண்ணுறதுக்கான பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த லாகின் பேஜில் வந்து உங்களோட இன்டர்நெட் பேங்கிங்கோட யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்டை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு சப்மிட்டை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் பதிவு பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி நம்பர் வரும். அந்த ஓடிபி நம்பரை என்டர் பண்ணிட்டு நெக்ஸ்ட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. அடுத்து கன்சென்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். இதை படித்து பார்த்துட்டு நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. அடுத்து கடைசியாக எம்பின் நம்பரை செட் பண்ணணும். இந்த எம்பின் அப்படின்றது மொபைல் பின் நம்பர். அதாவது நீங்கள் ஒவ்வொரு முறையும் இந்த யோனோ ஆப்பை ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா இந்த எம்பின் நம்பரை யூஸ் பண்ணி தான் ஓப்பன் பண்ண முடியும். நீங்கள் செட் பண்ணக்கூடிய இந்த எம்பின் நம்பர் வந்து ஆறு நம்பராக இருக்கணும். அந்த ஆறு நம்பரில் ஒரு நம்பர் தொடர்ச்சியாக மூணு முறை வரக்கூடாது. எக்ஸாம்பிளாக ட்ரிபிள் டூ ட்ரிபிள் த்ரீ இந்த மாதிரி செட் பண்ணக்கூடாது. அடுத்து இந்த எம்பின் நம்பரில் ஒரு நம்பரை மூணு முறை யூஸ் பண்ணக்கூடாது. மேலும் உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை இந்த எம்பின் நம்பருக்கு யூஸ் பண்ணக்கூடாது. அடுத்து கடைசியாக அந்த ஆறு இலக்க எம்பின் நம்பரில் மூணு யூனிக் நம்பராவது இருக்கணும். இதையெல்லாம் ஃபாலோ பண்ணி தான் எம்பின் நம்பரை செட் பண்ணணும். எம்பின் நம்பருக்கான எக்ஸாம்பிள் வந்து இதுதான். நீங்கள் எம்பின் நம்பரை செட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் யோனோ ஆப் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக Register ஆகிடும். இப்போது ஓகே அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் yono sbi app வந்து ஓப்பன் ஆகிடும். இதுக்கப்புறம் நீங்கள் yono sbi ஆப்பை யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த வீடியோவில் yono sbi ஆப்பை எப்படி Register பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.